இந்து சமுதாய பக்தியின் குறுக்கே கவனியுங்கள், ஜாதி, கட்சி, மொழி, மாகாணம் சம்பந்தப்பட்ட உணர்ச்சிகள் தோன்ற இடம் தரலாகாது. இதுதான் உண்மையான பக்தியின் இலக்கணம். தி சானிடைஸ்டு குருஜி அக்கார்டிங்லி ரொம்ப முக்கியமா இப்ப சானிடைசேஷன், இப்ப நம்ம எல்லாம் கிருமி எல்லாம் வருது, சுத்தப்படுத்துறாங்க பாருங்க, தூய்மைப்படுத்துறாங்கல்ல, அது மாதிரி we respect the sentiments. யார் யார் மொழிபெயர்த்தாங்கன்னு பேர் கூட நாங்க சொல்ல மாட்டோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இதை எடுத்து இதிலே பார்த்தீர்களே, ஆனா இந்த வார்த்தைகள்லாம் இருக்காது. அதுக்கு பதிலாக பஞ்சிதுல குட்டியா புத்தகத்தையே மாற்றி விட்டார். முஸ்லிம்ஸ் அப்பட்டமா பளிச்சுன்னு விளங்கக்கூடாதுக்காக Islamic fundamentalism and evangelical missionary evangelical. அது எப்படி ஒரு கருத்தை தெளிவாக அவர் சொன்ன கருத்தையே இவர்கள் மாற்றுகிறார். நாங்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர்களாக இல்லை, முஸ்லீம்களுக்கு எதிராக இல்லைன்னு ஒரு படத்தை வரையணும் இப்போ, அதுக்காக இதை செய்கிறோம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இது மாதிரி அவர்கள் செய்திருக்கிறது ஏராளமான செய்திகள் உண்டு.